செகண்ட் ரவுண்டுக்காக வெயிட்டிங்க. என்டிஆர் மகாராணி. ஸோ ரெண்டு மாடு ரீடிங்கில் இருக்குங்க. ஒன்றந்தாங்கல் ஒன் மேன் ஆர்மி கஜா புயல் வந்து எட்டு ஜீரோ ஏழு போயிது ஃபஸ்ட் ரவுண்டு. மகாராணி வந்து பார்த்திங்கன்னா எட்டு ஜீரோ எட்டுங்க. இன்னும் பார்த்தீங்கன்னா ரெட் ஆர்மி ஏறி குத்தி ரெட் ஆர்மி வெயிட்டிங்கில் இருக்கான். ஜூனியர் ஜான்சனாக இருக்குது. என்ன எம்ஆர் ராதாவா? அதுவா?
மேட்டுக்குடி.
Okay okay okay. இது
ஒன்னாவது மேட்டுக்குடி.
ஓகே. ரெண்டாவது வலசை மேட்டுக்குடியா?
அப்படியே பக்கத்துல தான் போட்டோ மாடு பேர் சொல்லு.
Katpadi melody queen, Katpadi melody queen,
Katpadi குயினுங்க.
காட்பாடி super புல்லட்னா.
இதுவா
தங்க தளபதி,
காட்பாடி கரசமங்கலம்?
தங்க தளபதி
ஓ சரி சரி, கரசமங்கலம் தங்க தளபதியார்.
எட்டு தொண்ணூத்தி ரெண்டு.
Okay okay okay. Seeleri நாட்டாமை காலைங்க. ஸோ ரெண்டு ரவுண்டு சொல்லியிருக்காங்க.
என்ன கோச்? காட்பாடி ராவணன்.
சீக்கிரம் விடு, கயிறு கீழே விடு தம்பி, கயிறு கீழே போடு, கயிறு கீழே போடு, பிடிக்காத கீழே போட்டு.
Okay okay okay.
பதினொன்னு புள்ளி ஜீரோ அஞ்சு.
Kaveri Don, Kaveri டானுங்க.
சொன்ன பிறகு அம்மா சொல்லலாமா?
தமிழ் கடவுள் ஓம் முருகா. எந்த ஊருங்கண்ணா? அக்ராவரம். அக்ராவரம் தமிழ் கடவுள் ஓமுருகா. எந்த ஊர் ப்ரோ? Okay okay. எந்த ஊர் ப்ரோ? எந்த ஊர்ண்ணா?
லத்தேரி ஒண்டி வீரன்.
லத்தேரி ஒண்டி வீரனா?
லத்தேரி ஒண்டி வீரன்.
ஓகே ஓகே. லத்தேரி ஒண்டி வீரனுங்க.
எந்த சேனல்னா?
K S Venkat YouTube channel. K S Venkat, K S Venkat
K S Venkat.
live தான் போகுது.
மாடு போய் நிக்குது இல்ல.
எந்த ஊர்ண்ணா?
காமாட்சியம்மன் பேட்டை.
காமாட்சம்மன் பேட்டை. என்ன பேர்?
Rachana express. Rachana express.
Lachana. Okay okay. Lachana எக்ஸ்பிரஸ்ங்க, Kamachamman Pettai. எந்த ஊர் ப்ரோ? என்ன பேர்? கரசமங்கலம் தர்மா. நூற்றி இருபத்தெட்டு என்டிஆர் மகாராணி.
வேலூர் மாவட்டத்தின் ஆட்ட நாயகி பல வீதிகளில் முதல் பரிசை தட்டி சென்ற என் டி ராமாராவ்.
எட்டு ஜீரோ எட்டுங்க என்டிஆர் மகாராணி. எட்டு ஜீரோ எட்டு. எந்த ஊர்ண்ணா?
செம்பேடு.
பேர்ண்ணா?
செம்பேடு கோபுரம்.
கோப்ரா, செம்பேடு கோப்ரா. இது எந்த ஊர் ப்ரோ?
பாலனா பஸ் பக்கம் பாலனா சோழ நாட்டில்
அண்ணா எந்த ஊர் கலைண்ணா? எந்த ஊர்?
மேல்மனூர்.
மேல் மேல்மனூரா?
மேல்மனூர்.
என்ன பேர்ண்ணா?
ஓம் சக்தி.
ஓம் சக்தி. மேல்மனூர் ஓம் சக்திங்க.
இவரே என்ன கொஞ்சம்
ஆ
தலைவா அவன் ராஜா, அதான் ராஜா.
எந்த ஊர்ண்ணா?
அணைகேட் ஜான்சி
என்ன பேர்? ஜான்சன்.
ஹிட்லர் ராணி.
கில்லர் ராணி. அணைகட்டு கில்லர் ராணியா?
ஹிட்லர் ராணி.
ஹிட்லர் ராணி. சரி சரி, ஓகே ஓகே. இதுங்கண்ணா ஜூனியரா?
ஜூனியர்.
Okay okay. சீலேரி நாட்டாமையா? சீலேரி நாட்டாமையா? ஆமாம். K S Venkat YouTube channel. இது எந்த ஊர் ப்ரோ?
ஜூனியர் சீலேரி நாட்டாம.
ஜூனியரா? ஜூனியர் சீலேரி நாட்டாமையா. ஏ எந்த ஊர்? Andhra express. Okay. இது எந்த ஊர் ப்ரோ?
மின்னல் ராணி.
ஓகே.
என்ன சேனல்னா?
K S Venkat. இது எந்த ஊர் ப்ரோ? அண்ணா எந்த ஊர்ண்ணா இது?
சேத்து வந்த காவியா எக்ஸ்பிரஸ்.
சேத்துவண்டை காவியா. ஓகே. ஏ திருமலா ஹாய் சொல்கிறேன், ஹாய் சொல்கிறேன் சொல்கிறேன். என்ன பேர்?
மூலக்கொலை இந்தி மத்திய மூலக்கொலை இந்தி மத்திய.
ஆ மூலக்கொல்லை இந்துமதி எக்ஸ்பிரஸா? Okay. Hi hi hi. Thank you thank you thank you thank you.
இது எந்த ஊர் தலா? எந்த எந்த ஊர் ப்ரோ?
மூளை கட்ட அப்பு மூளை
மூலகேட்டு அப்போ.
இந்த மாதிரி ஆள் இருந்தா ஆள் அந்த மாதிரி இருந்தானுங்கன்னா கத்த மாதிரி இருந்தா டக்குன்னு
எந்த ஊர்ண்ணா? Okay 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 thank you thank you thank you.
அட்டை கொடு. Latheri ஒண்டி வீரன் நூத்தி எழுபத்தி ஆறாம் நம்பர் காலை லத்தேரி ஒண்டி வீரன்.
ஆ எடுத்து எடுத்துட்டு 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 எடுத்துட்டேன். இப்போ தான் எடுத்துகிட்டு வரேன்.
விடுப்பா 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 மாட்டேன்
தம்பி எந்த ஊர்ரா?
பார் மாடை விடுங்கப்பா.
மெலோடி குயினா? ஓகேடா ஓகேடா. பாருங்க, சின்ன வயசுல மாடு பிடிச்சிட்டு இருக்கான் பாரு. மெலோடி குயினா காட்பாடி.
பா விடுப்பா, டைம் ஒவ்வொரு மானிட்டர் பண்ண எப்படி பார்த்தா விடு விடு மாட்டு விடு மாட்டேன் போடு.
இது எந்த ஊர்னா?
பாரா அது பத்து தான் போகுது நீ பண்றதை பார்த்தா. என்னப்பா கோபால மாடு வருதா இல்லையாப்பா?
ஓல் ரெடியார் பிளே பாய்
கொட்டாப்பா.
பைபாஸ் ராணி பிளே பாய்.
என்னப்பா
எவ்வளோ போச்சு ஃபஸ்ட் ரவுண்டு பிளே பாய்?
எட்டு ஐம்பத்தி மூணு.
எட்டு ஐம்பத்தி மூணு. இதுண்ணா
எட்டு முப்பத்தஞ்சு.
எட்டு ஐம்பத்தஞ்சு ஒன்று பாய், எட்டு முப்பத்தி மூணு பாய் பிளே பாய் பைபாஸ் ராணி.
பத்து புள்ளி ஜீரோ மூணு பத்து புள்ளி ஜீரோ மூணு. அவன் தொட்டதான் அந்த மாடு போகுது. அட்டையன் நாற்பத்தி எட்டு. ரெண்டாவது ரவுண்டா? ரெண்டாவது ரவுண்டு ஃபர்ஸ்ட் ரவுண்டா?
இது எவ்வளோ ஃபஸ்ட் ரவுண்டு பையனா?
பள்ளிக்குப்பம் சாய் எக்ஸ்பிரஸ்
எட்டு இருபத்தி ஆறுண்ணா.
கில்லி தானே?
ஆமாம், கில்லி.
நாற்பத்தி எட்டு.
ஓகே ஓகே ஓகே.
அட்டை நாற்பத்தி எட்டு பள்ளிக்குப்பம் சாய் எக்ஸ்பிரஸ்.
போல் ரெடியார் கில்லிங்க.
பா லெப்டாம்பா பா லெப்ட் அந்த பக்கம்
எட்டு இருபத்தஞ்சுங்களா?
இருபத்தாறு.
இருபத்தி நாலு.
ரைட்டு பாய்
சரி சரி சரி, வரேன் வரேன் வரேண்ணா.
உனக்கு லெப்ட்.
இந்த எந்த நண்பர் எங்க நண்பர்னா
எந்த ஊர்ண்ணா அது?
செங்குட்டியில அந்த பக்கம் ஃப்ரீயா மோர் குடிக்கிற ஆர்வ தண்ணி குத்துக்கிறாங்க, இந்த பக்கம் ரோஸ்மில் குத்துக்கிறாங்க.
மன்றந்தாங்கல் ராணியா? பேர் சொல்லிடுங்கண்ணா.
அடாடாடா பரவாயில்லப்பா.
கிருத்திகா எக்ஸ்பிரஸ்
ஓகே
ஏ மாடு விட்டு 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 விட்டுக்கலாம் பாரு.
எல்லையின் பேர் மணி.
சரி சரிண்ணா.
சாப்பிட்டாச்சா?
நாற்பத்தி எட்டு.
ஒரு ஒம்பது ஒம்பது மணி
மாடு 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 மாடு. அதான் லெஃப்ட் லெஃப்ட் ஃபுல்லா லெஃப்ட் ஃபுல்லா லெஃப்ட் ஃபுல்லா லெஃப்ட் நண்பா, ஃபுல்லா லெஃப்ட் நண்பா.
எம்எல்ஏ மண்ணா.
யாருமே கைப்பட நண்பா நண்பா கீழாண்டா உஷார்.
தலை கொஞ்சம்.
பத்து புள்ளி பதினெட்டு பத்து புள்ளி பதினெட்டு. உஷார் நண்பா.
சாய்பாபாவா?
அடுத்து
காட்பாடி சாய்பாபா. எவ்வளோ ரீடிங் போச்சு ப்ரோ?
புங்கனூர்
முப்பதா?
புங்கனூர் ஆறு படையப்பா எழுபத்தி நாலாம் நம்பர் காலை.
காட்பாடி சாய்பாபா எட்டு முப்பது போயிருக்கேன் ரீடிங் ஃபஸ்ட் ரவுண்டு.
போன வாரம் வாசல் நிப்பாட்டாங்க, இப்ப வாசல் கரெக்டா இருக்குது. எழுபத்தி நாலாம் நம்பர் காலை புங்கனூர் ஆறு படையப்பா. ஆறு படையப்பா
எந்த ஊர்ண்ணா?
பழைய காட்பாடி
ஆ, பழைய இளம் புயலா?
டீ கொடுப்போம்.
பழைய காட்பாடி இளம் புயல்.
ரோஸ் மில்லு குடுத்துட்டு இருக்காங்கப்பா. நாயர் கடையாண்ட சாப்பிட்றவங்களா போய் சாப்பிடலாம் பாபா.
ஓ,
இப்பதான் ஸ்டேஜுக்கு தீ வருதுப்பா. எனக்கு ரோஸ் மில்க் வந்து, உனக்கு ரோஸ் மில்க், எனக்கு ஒன்றும் ஒண்ணுமே வரல.
எந்த ஊர் ப்ரோ? ஆ, ஓ, கஜா புயல் தானே?
தீ வருது.
இதாங்க ஃபஸ்ட் ரீடிங் இருக்குது தற்போதைக்கு எட்டு ஜீரோ ஏழுங்க. ஒன்றந்தாங்கல் கஜா புயல் சரியான ஓட்டங்க இன்னைக்கு. கஜா புயல் ஒன்றரை man one man army.
பதினொன்னு புள்ளி அறுபத்தி ஆறு பதினொன்னு புள்ளி அறுபத்தி ஆறு.
First ரீடில் இருக்குங்க தற்போதைக்கு ஃபஸ்ட் ரவுண்டில்.
பல்சர் பாய் கொஞ்சம் கேன்ல கொஞ்சம் ஜூஸ் எடுத்து கொடுத்தா நல்லா இருக்கும். பல்சர் பாய் கேன்ல ஜூஸ். அடுத்து வர இருக்கும் காலை ஐம்பத்தி ஒன்னாம் நம்பர் காலை. ஐம்பத்தி ஒண்ணு ஜூஸ் கட்சியில் கொஞ்சம் அனுப்புப்பா.
அப்படியே ஆய் சொல்கிறேன், ஆய் சொல்கிறேன். Okay okay.
கோபாதுராவளி ஜூஸ் கட்சியில் அனுப்பா. ஜான்சினா
கஜா புயலுங்க, ஒன்றந்தாங்கல் கஜா புயல் ஒன் மேன் ஆர்மி.
ஐம்பத்தி ஒன்னாம் நம்பர் காலை.
ஃபஸ்ட் ரீடிங்கில் ஃபஸ்ட் ரவுண்டில் எட்டு ஜீரோ ஏழு
ஐம்பத்தி ஒன்னாம் நம்பர் காலை பரதராமி ஜான்சினா. நம்ம பழைய ஜான்சினா பார்க்க முடியுமா?
ரன்னிங் எடுத்திருக்க.
அதே தானா பாத்துறையா. வாழ்த்துக்கள் பா.
எந்த ஊர்ண்ணா? எந்த ஊர்ண்ணா? எந்த ஊர்ண்ணா? ஓஹோ, என்ன பேர்? பேர் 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 அடங்காதம்.
மீண்டும் நம்ம ஜான்சினா பார்க்க ஆவலா இருக்காங்க செங்குட்டையில.
எந்த ஊர் ப்ரோ? எந்த ஊர்?
பரதராமி ஜான்சினா ஐம்பத்தி ஒன்னாம் நம்பர் காலை. மாடு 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 மாடு
எல்லாம் ஃபஸ்ட் ரவுண்டு முடிச்சு செகண்ட் ரவுண்டுக்காக நிற்குதுங்க மொத்த மாடும்.
மாடு முடிஞ்சிரும்.
எந்த ஊர் ப்ரோ?
ஒன்பது புள்ளி இருபது ஒன்பது புள்ளி
போல் ரெடியாரா?
ஜூனியர்
ஜூனியரா?
போயிடுவா.
என்ன
சீக்கிரம் போயிடுவா.
வர்ற super bullet.
Super bullet. Okay okay. Vandaranthangal super புல்லட்டுங்க.
Channel channel பேர் bro
K S Venkat
பாட்டில் போடுற மாதிரி போட்டுருப்பாரு அன்வல் பாயின்னு. விசாரணை நம்ம ஆளுது பழைய ரெக்கார்டுனா
சூப்பர் புல்லட்டுங்க.
ஆ
வண்டந்தாங்கல் சூப்பர் புல்லட்டு. இப்போ என்ன ரீடிங் போயிருக்கு?
எட்டு எழுபத்தி ஏழு எழுபத்தி ஏழு.
இருபத்து எழுபத்தி ஏழு. என்ன?
மூணு தலைமுறை மாடுங்க.
ஓ சரிண்ணா சரிண்ணா சரிண்ணா.
போட்டுட்டாரு.
சரி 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 சரி.
அதான் சொன்னாங்க, மாட விடாத.
என்ன பேருண்ணா?
பெத்தவப்பட்ட கவுன்சிலர்.
பெத்தவாப்பமாட்டே கவுன்சிலர். ஓகே, பெத்தவாப்பமாட்டே கவுன்சிலர் மாடுங்க.
எம்னா மொத்தம் பதினாலாவது தெரு.
எத்தாவது நாலா?
பதினாலு.
சரி. இது எந்த ஊர் ப்ரோ?
அகரவர் அகரவர்
அக்ரஹாரமா? என்ன பேர் ப்ரோ?
தமிழ் கடவுள் ஓம் முருகன்.
ஓ, தமிழ் கடவுள் ஓமுருகங்க. அக்ரஹாரம் தமிழ் கடவுள் ஓமுருகா. Thank you.
வாத்தல ஏரியத்துல
அப்படியே யாரும் ஆ சொல்கிறீங்களா? அப்படியே ஊர் சொல்லுங்க, பேர் சொல்லிடுங்க.
பெராம்பு black tsunami senior அவன் நின்று அங்க இருக்கு.
Okay okay ah okay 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 thank you thank you தலை. Super super super. First round முடிஞ்சிச்சா?
ஆ, செகண்ட் ரவுண்டு நின்னுக்குது.
என்ன ஃபஸ்ட் ரவுண்ட்?
ஃபர்ஸ்ட் ரவுண்டு எட்டு தொண்ணூத்தி ரெண்டு போய்க்கிறோம்.
ஓகே,
வெங்கடனா
நல்லா இருக்கு நல்லா இருக்கு bro. Thank you. எந்த ஊர்ண்ணா?
வேப்பனேரி.
என்ன பேர்?
வேப்பனேரி தொட்டா தூக்கு.
தொக்கா தூக்கு, வேப்பநேரி தொட்டா தூக்கு காளையோட நேமுங்க. ஃபர்ஸ்ட் ரவுண்ட் எவ்வளோ ரீடிங்கண்ணா?
எட்டு எட்டு தொண்ணூற்றி மூணு.
எட்டு தொண்ணூற்றி மூணு போயிருங்க. வேப்பநேரி தொட்டா தூக்கு காலை நல்லா ரீடிங் தான். செகண்ட் ரவுண்டுக்காக வெயிட்டிங்.
என்ன சேனலா?
கேஎஸ் வெங்கட் நான் யூடியூப் சேனல்.
என்னண்ணா சேனல் பேரா?
K S Venkat YouTube channel.
K S Venkat.
இது எந்த ஊர்ண்ணா?
காமச்சம்மன்பேட்டை ரச்சனா.
என்ன?
காமச்சம்மன்பேட்டை
ஓ, காமாட்சியம்மன் பேட்டை. என்ன பேர் நம்ம?
ரச்சனா.
அர்ச்சனா.
ரச்சனா.
ஓகே.
ஏன் கண்ணா ஒன்று
ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு என்ன ரீடிங்?
பஸ்ஸு போடல ஒன்றா.
இன்னும் போடல, இப்போ தான் ஃபஸ்ட் ரவுண்டா? ஓ,
இது சேகண்ட். இது ஒன்பது அறுபத்தி ஒம் அறுபத்தி மூணு.
அறுபத்தி மூணு. சரி சரிண்ணா சரிண்ணா சரி sir. Thank you thank you.
அருமை சென்ட் பண்ணுறேன்னா இதா லத்தேரி.
எந்த ஊர் ப்ரோ? என்ன பேர் ப்ரோ?
இதா A K Hitler.
Thank you thank you thank you thank you thank you. இந்த கந்தி எந்த ஊர் காலை ப்ரோ? என்ன பேர்?
ஜிஜார் கோயில்.
ஓகே ஓகே ஓகே. இதுவும் அதே தானா? இது என்ன சித்தப்பாறை.
சித்தப்பாறை
என்ன பேர்?
சித்தப்பாறை ஜூனியர் டான்.
Eight double one.
அருமா வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சிடுறேன் நம்பர்.
Eight double one zero double eight zero. Lavanya லிங்காங்க, பூங்குளம் லாவண்யா express லிங்கா.
எட்டு புள்ளி தொண்ணூத்தி மூணு எட்டு புள்ளி தொண்ணூத்தி மூணு தரமாடு வருது.
எட்டு தொண்ணூற்றி மூணுங்க. லாவணி பூங்குளம் லிங்கா எட்டு தொண்ணூற்றி மூணு.
அடுத்த மாடு ரெடி பண்ணு. ஆ சொல்லுமா, ரெண்டாவது முடிஞ்சிச்சு.
Nellurpettai super bullet.
சென்டா போவோம், ரெண்டு பக்கம் ஆள் அடிக்குமா, தலை ஆட்டினே போவோமா, அதை நாங்க பாத்துக்கிறோம். ஏ கயிறு கீழே வச்சிரு, கயிறு கீழே வச்சிரு. அவன் வச்சிருவாமா, நீ விடுவா, நீ அவன் வச்சிருவா, நீ கீழே விடு. என்ன ஆச்சு? ஏ மாடு வெளில, அந்த மாடு வெளில. அத்தை மாடு தருவான், அத்தை மாடு தருவான். அத்தை வாங்கிக்கோ, அத்தை வாங்கிக்கோ. நூத்தி ஐம்பது விடல, அடுத்த மாடு விடுறாங்க. அவங்க வாஸ்து சரியில்லையாம்பா, வாஸ்து சரியில்லை, மூளை பார்த்து விடுறாங்களாம். அடுத்து வர இருக்கும் காலை அட்டைக்காடு தம்பி, நாலு அட்டை வச்சுக்கிறேன், எந்த அட்டை விட போறீங்க? ஆமா எக்ஸாம்பிள் எம்ஜிஆர் போதுமாப்பா? போதும் போதும் போதும். ஃபுல் ரைட்டு அவர் சொல்லி மாடு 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 சட்டு சட்டு போறையா போறையா சட்டு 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 போறையா போறையா சட்டு அடே சுத்தி யாருமே கண்ட்ரோல் வேண்டாம்.
Ambur ex M L A M G R ஒம்பது பதினொன்று.
ஒன்பது புள்ளி பதினொன்னு ஒன்பது புள்ளி பதினொன்னு.
ஒன்றரை நாங்கள் ஒன் மேன் ஆர்மி கஜா புயலுங்க.
ஒன்றரை துணைத்தலைவர் மாடுபா, அதாவது கஜா புயல் நம்ம புயல் பாரு. ஒன்றரை மாடு ஒன்னா நாடு போடு கைய
ஏ தம்பி தொங்க, எதுக்குடா தொங்குறா?
பத்தொன்பது
அப்படியே பாருடா.
ஒன்றாம் நாங்கள் ஒன்பது நாடு கஜா புயல் பா. நம்ம திருடத்திலே அறுவை சிகிச்சை வந்து கொண்டிருக்கிறது. விடுமாட்டா சீக்கிரம்
ஒன்றரை நாங்கள் ஒன் மேன் ஆர்மி கஜா புயலுங்க.
பாத்துக்கலாம் பாத்துக்கலாம். தெருவே எதிர்பார்க்குதுப்பா, சென்னை எதிர்பார்க்குதுவா. யாருக்கு போட்டி? இதோ வருது கஜா புயல். Full left full left.
One man army Gaja புயலுங்க. ஒன்றரை நாங்கள்.
அண்ணாச்சி சீக்கிரம் தானா சொல்லு. ஃபுல்லா லெஃப்ட் வேண்டாம். உஷார். One man army full left side. உஷாரா இரு நண்பா. கஜா புயல் விடுவா, முடிய புயலை பார்க்கணும். அந்த புயல் எல்லாரும்
ஏ எட்டு ஜீரோ ஏழு எட்டு ஜீரோ ஏழுங்க வண்டர்தாங்கல் கஜா புயல் ஃபர்ஸ்ட் ரீடிங்.
சரியான போட்டி. அடுத்த ரவுண்டு பார்ப்போம். நல்லா இருக்கியா? தெரியல, களை கட்டுதியா? இதுதான் போட்டி. அருமை அருமை. எதிர்பார்ப்பு அதிகமாயிடுச்சு. அடுத்த ரவுண்டு செம்ம ரவுண்டு. சீக்கிரமா வந்துடுவாங்க. அடுத்த ரவுண்டுக்கு
நெல்லூர்பேட்டை அம்முங்க.
அடுத்த கட்ட காட்டு ஆட்டோ அடுத்து வர காலை டூ எயிட்டி நைன் இருநூத்தி எண்பத்தி ஒன்பதாம் நம்பர் காலை இருநூத்தி எண்பத்தி ஒன்பது நெல்லூர்பேட்டை அம்மு. நான் சொல்லிட்டேன், இன்னும் மாடுதான் வரல.
நெல்லூர்பேட்டை அம்முங்க இரநூத்தி எண்பத்தி ஒம்பது நெல்லூர்பேட்டை அம்மு.
டேய் மாடு விடுப்பா. ஒட்டு ஒட்டு மாடு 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 பழகுறான் பழகுறான் பழகுறான். எட்டு புள்ளி எழுபது எட்டு புள்ளி எழுபது.
எட்டு எழுபதுங்க நெல்லூர்பேட்டை அம்மு. சூப்பர் ஸ்டார் வீரா.
சொன்ன மாதிரிலாம் போயிடுச்சு செல்லக்கூடிய நூத்தி எழுபத்தி ரெண்டாம் நம்பர் காலை Agravaram super star Veera super star Veera விடுமாட்ட. ஏய் துள்ளுதியா இப்படி விட்டுரு, எகிரும் போதே விடு. எந்த பக்கம் எந்த பக்கம்? லெப்டா ரைட்டா? லெப்டாப்பா லெப்டாப்பா லெப்ட் ஃப்ரீ பண்ணிக்கோ, லெப்டா ஃப்ரீ பண்ணிக்கோ. பண்ணியாச்சு, ரோடே போட்டு கொடுத்தாச்சு. நீ கிளம்பு, நீ விடு. இப்ப ரைட்டா? ஏப்பா இப்ப ரைட்டாப்பா? ஏ ஒரு முடிவுக்கு வா. இப்ப ரோடு போட்டு விட்டேன் நானு. சூப்பர் ஸ்டார் வீரா அக்ரஹாரம் சுரேஷ், அப்புறம் குமார், இல்ல யாரு சொல்லு? Suresh super star Veera. Time என்ன பேர் சொல்லுங்கிறான், நீ மட்டும் மாடு விட மாட்டேற. அவன் அதுக்கே விட வச்சுக்கிறான் மாதிரி இருக்குது. மாடு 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 சட்டு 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 ஃபுல்லா சட்டு ஃபுல்லா சட்டு போடுங்க போடுங்க. சன்றாவதியா சன்றாவதியா ஏழு சன்றாவது ஏழு யாருமே கை போட ஒன்பது புள்ளி நாற்பத்தி ஐந்து ஒன்பது புள்ளி
ஒம்பது நாற்பத்தஞ்சு.
நாங்கள் நம்ம மாடு நின்றுக்கிறோம், அது கொஞ்சம் என்ன
எல்லாம் எடுத்துட்டேன், எல்லாமே எடுத்துன்னு வந்துட்டேன். எந்த ஊர் ப்ரோ? எந்த ஊர்? எந்த ஊர்? ஓகே, என்ன பேர் ப்ரோ? மாட்டுக்கு பேர்? Om Sakthi. Double three five. K S Venkat channel பேர் அதான், கேஎஸ் வெங்கட். ஆ, கேஎஸ் வெங்கட். என்ன பேர் ப்ரோ அது? பேர்? வணக்கம்ண்ணா. என்ன ஃபஸ்ட் ரவுண்டு எவ்வளோ ரீடிங் போயிருக்கு?
எட்டு எண்பத்தெட்டு போச்சுண்ணா.
எட்டு எண்பத்தெட்டு. ஆ, ஓகே.
சேம் தான், சூப்பர் ஸ்டார் சத்யா குரூப் ரெண்டுமே.
என்ன பேர்?
சூப்பர் ஸ்டார் சத்யா குரூப் ரெண்டுமே Junior senior.
ஆ, ரெண்டுமே. ஆ, okay okay. எட்டு எண்பத்தெட்டு ஃபஸ்ட் ரீடிங்கா? ஃபஸ்ட்டில் ஃபஸ்ட் ஆ எட்டு தொண்ணூற்றி மூணு எண்பத்தெட்டு.
எண்பத்தெட்டு தொண்ணூற்றி மூணு எட்டு ரெண்டுமே எட்டில் தான் போய்.
Okay okay okay. So எல்லாமே ஃபஸ்ட் ரவுண்டு ஓடிச்சுங்க. ஒரு சில காலம் மட்டும் தான் ஃபஸ்ட் ரவுண்டு வெயிட்டிங்க. காட்பாடி விருமாண்டி காளைங்க. ஓகே ஓகே, ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பாருங்க. காட்பாடி விருமாண்டி. வடுகன்குட்டை சிங்கம். வடுகன்குட்டை சிங்கம். Thank you. இது எந்த ஊர் bro?
இல்லை, நான் இவர் ஃபோன் பண்ணுறேன்
Okay, K S Venkat YouTube channel.
ஆ சித்தப்பாரில் தம்மாரிங்க சந்திரனாவே சொல்லுவாங்க கரெக்டாக எந்த மூலைன்னா.
இது எந்த ஊர்னா? என்ன பேர் இந்த மாட்டு?
ஆ
ஓமுருகா.
ஆ சரி,
சித்தப்பாருங்க, ஆந்திரா மாநிலம் ஓமுருகா. காளையோட பேர் வந்து ஓமுருகா. Thank you.
எவனும் மாட்டை கேட்குறான்.
இது எந்த ஊர் ப்ரோ? எந்த ஊருக்கா? ஓகே, என்ன பேர் ப்ரோ? அப்படியே காட்டுங்க ப்ரோ. காட்பாடி ராவணனா? ஓகே ஓகே. ஃபஸ்ட்டு என்ன ரீடிங் ப்ரோ? ஃபஸ்ட்டு என்ன ரீடிங்?
ஏ.
ஒம்பது நாற்பத்தி ரெண்டு.